Hello friends, welcome to Viji Thiags. வடபழனியில் இருக்க ஃபோரம் மால் தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க என்னோட நீங்களும் சுற்றி பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அசோக் நகரில் இருக்க மெட்ரோவில் ஏறி அடுத்த ஸ்டாப்பிங்கே இருக்கிற வடபழனியில் இருக்க மெட்ரோ இறங்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்டாப்பிங் எதுக்கு இந்த மெட்ரோவில் போகிறேன்னு யோசிக்காதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வடபழனி டு போரூருக்கு மெட்ரோ போடுறதுக்காக டிராஃபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவியாக இருக்குது. அதனால் இந்த ஒரே ஒரு சின்ன பிட்டு நம்ம பஸ்ஸில் போகிறோன்னும் போது குறைஞ்சது பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆகுது ஆகிடுது. அதனால தான் இன்றைக்கி நான் மெட்ரோவில் வந்திருக்கேன். இப்போ நம்ம வடபழனி மெட்ரோவில் இறங்கியாச்சு, அசோக் நகரில் ஏறிட்டு. ஸோ இந்த மெட்ரோ பார்த்திங்கன்னா ரொம்பவே வசதியாக இருக்குது. ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒன்று வந்துகிட்டே இருக்குது. டக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம போகிற வேண்டிய இடத்துக்கு பிளான் படி போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வரப்பிரசாதம்னே இந்த மெட்ரோ நம்ம சொல்லலாம். ரொம்ப ஓவர் டிராஃபிக் வந்து அதிகமான காலத்தால் இந்த மெட்ரோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வடபழனி மெட்ரோவில் இறங்கியாச்சு. இந்த வழியாக வரணும் போது விஜயா ஃபோரம் மாலுக்கு பேக் சைடு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்கும். அந்த வழியாக நம்ம உள்ளே போய்க்கலாம். நீங்கள் பார்க்குறது தான் வடபழனியில் இருக்க ஃபோரம் மால். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய மால்னே சொல்லலாம். இப்போ தான் சமீப காலமாக இது கட்டப்பட்டது. இங்கே இருக்கிற நாகிரெட்டி அவர்கள் ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக வடபழனி முழுக்க நிறைய இடங்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சொந்தமாக இருந்தது. அவங்க ஒன்று ஒன்றா விற்பனை பண்ணும்போது நிறைய ஃப்ளாட் உருவாகிறது, மால் உருவாகிறதெல்லாம் உருவாச்சு. அதை மாதிரி உருவான ஒரு மால் தான் இந்த விஜயா ஃபோரம் மால். இதுக்கு அண்டர் கிரவுண்டில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஷாப் இருக்கும். முக்கியமாக பார்க்கும்போது மளிகை பொருட்கள் நம்ம ஒரு குறைஞ்ச விலையில் வாங்கணுன்னும் போது இந்த இடத்துக்கு வந்தோம்னா ரொம்பவே விலை வந்து கம்மியாக கிடைக்கும். 50% ஆஃபர்லாம் இங்கே இருக்கிற அண்டர் கிரவுண்டில் நிறைய திங்ஸுக்கு பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ ஹோல்சேல்லையும் நிறைய பொருட்கள் வாங்கணும் போது இங்கே வந்து வாங்கும்போது நமக்கு விலை வந்து ரொம்பவே மலிவாக இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா இங்கே சலூன் இருக்குது, வெஜிடபிள்ஸ், மளிகை பொருட்கள், ஹோம் அப்ளையன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோன்னா எல்லா பொருட்களுமே கிடைக்கும். கிடைக்காத பொருட்கள்னே எதுவுமே கிடையாது. ஸ்பாக்குள்ளதை நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே அப்படியே நம்ம என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றத சுற்றி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே 99 ருபீஸ், 79 ருபீஸ் அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. ஸோ விலை வந்து ஓரளவுக்கு நாமினலாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற இந்த பீங்கான் பாத்திரங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கேன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, ஒரு மாதிரி அது பிளாஸ்டிக் மாதிரி இருந்தது. சில்வர் பாத்திரங்கள், கரண்டிகள், கேஸ் அடுப்பு, அடுத்தது ஃப்ரிட்ஜு எல்லாமே இது மாதிரி ஒரு ஓப்பன் பிளேஸில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி இருக்கும். இது சுற்றி பார்த்துட்டே இருக்கிறதுக்கு நம்ம டக்குன்னு ஏன்னா பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது பெண்கள் வராங்கன்னும் போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் டக்குன்னு பொருட்களை எடுக்கிறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். எல்லாமே டி நகர் ஷாப்பிங் தான் நிறைய போவாங்க. ஆனால் இங்கே வடபழனிக்கிட்ட இது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறது, சாரீ எடுக்கிறது எல்லாமே ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிறதால எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இங்கே பார்க்குறதெல்லாம் சுடிதார் ஐட்டம்ஸு. ஒரு 600 500க்கு சுடிதார்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா பிராண்டடே வந்து இங்கே விலை வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்றது இந்த இடத்துல நிறைய போட்டிருப்பாங்க. 300 சுடிதார் பார்த்திங்கன்னா இங்கே எடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய சுடிதார்ஸ் பார்த்திங்கன்னா நான் இங்கே எடுப்பேன். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அதுவும் பார்த்திங்கன்னா விலை வந்து நமக்கு நாமினலாக தான் இருக்கும். இப்போ மார்கழி காலம் வர்றதால நிறைய பெட்ஷீட்ஸு, அது மாதிரி பில்லோ கவர்ஸு எல்லாமே வந்து பை ஒன் கெட் ஒன் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடியது. ஃபுல்லாக நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டே ஒரு வாக்கிங் போகலாம். சாட்டர்டே சண்டே இதை மாதிரி வரோம் அப்படின்போது மைண்ட் பார்த்திங்கன்னா நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து விடுறோன்னும் போது அவங்களும் பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு நல்ல ஒரு ஃப்ரீயான ப்ளேஸாக இருக்கும். எல்லாமே விலை கம்மியாக தான் இருக்கும். நாமினலாக பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். முக்கியமாக பார்க்கும்போது இப்போ எக்ஸ்பைரி ஆகிறது டேட்டுக்கு முன்னாடி பொருட்கள் இருக்குன்னும் போது அது இங்கே நிறைய வச்சுட்டு நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50% ஆஃபரில் எல்லா பொருட்களுமே போட்டிருப்பாங்க. நிறைய இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய அளவில் பண்டல் பண்டலாகவே கிடைக்கும். வடபழனி சுற்றி இருக்க மக்கள்னு கிடையாது, இன்னும் ரொம்ப தூரத்தில் போரூர் கிட்டேருந்து எல்லா இடத்துலேருந்தையும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பொருட்கள் வாங்கிட்டு போவாங்க. மளிகை பொருட்கள் மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குறவங்க இங்கே வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்க. இப்போ இதை மாதிரி ஒரு பண்டலாக வாங்கிக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு 4-5 ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கும் போது அது நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் கூல்ட்ரிங்க்ஸ் அதை மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ பேசிகிட்டே பார்த்திங்கன்னா நம்ம இங்கே கீழே இருக்கிற ஒரு சின்ன ஃபுட் கோர்ட் இதில் நடந்து வந்ததில் கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. அதனால் என்ன பண்ணோம், வெஜிடபிள் சாண்ட்விச் இங்கே சூப்பராக இருக்கும் இவங்கக்கிட்ட. ஸோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்தது மேலே பார்த்திங்கன்னா 4 ஃப்ளோர்ஸ் இருக்குது, அதே நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் வரும். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மளிகை பொருட்கள் விலை கம்மியாகவே இருக்கும். வெஜிடபிள்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அண்டர் கிரவுண்டில் இவ்வளவும் பார்த்துட்டு நம்ம லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே மாடிக்கு போயிட்டு மேலே என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றத நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம்.
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், முறுக்கு, சீடை, தட்டை அப்படின்ட்டு செட்டிநாடு உணவு வகைகள். அவங்க எப்படி இப்போ மாலை பொழுதில் 4 மணிக்கு சாப்பிட்றதுக்கு என்னென்ன உணவு வகைகள் அவங்க சாப்பிடுவாங்களோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே அழகாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஜார் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே கிடைக்காத ஐட்டம்ஸ்னே எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒரு தின்பண்டம், நொறுக்கு தீனி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா சூப்பரான இடம்னே சொல்லலாம். அனைத்து வகையான அல்வாக்களும் இங்கே இருக்கும். ஸோ கண்ணாடியில் இந்த மாதிரி விற்கிறதால எடுக்கிறதுக்கு நமக்கு பார்த்து எடுக்க ஈஸியாக இருக்கும். எல்லாமும் ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். அடுத்தது சாக்லேட் வெரைட்டிஸ். இதை மாதிரி நல்ல ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக கண்ணாடியில் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம்னா சூப்பராக தெரியும். எல்லாமும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நட்ஸு, முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லா வெரைட்டிஸுமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருக்குது. இப்போ உடஞ்சி போனதுன்னும் போது அது ஒரு ரேட்டில் இருக்கும், முழுசாக இருக்குன்னும் போது அது ஒரு ரேட்டில் இருக்கும். ஸோ முந்திரியிலே பார்த்திங்கன்னா ஒரு 4 வெரைட்டி இருக்கும். அடுத்தது பாதாம் எடுத்துக்கும் போது அதுலேயும் ஒரு 4 வெரைட்டி இருக்கும். முக்கியமாக நம்ம இங்கே பார்க்குறதெல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எப்படி பதப்படுத்தி நல்லா காய வச்சுருக்கோமோ அதை மாதிரி தேன் மிட்டாய் பாருங்கள். இங்கே பார்க்குறது நமக்கு பேரிச்சம்பழங்கள். பேரிச்சம்பழங்கள் வந்து அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 4 வெரைட்டி. அன்னாச்சி பழம் ட்ரை பண்ணது, லிச்சி பழம், அடுத்தது திராட்சை பழங்கள். திராட்சை பழங்கள்லேயே ஒரு 4 வெரைட்டி நல்லா காய வச்சு பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. இங்கே பார்க்குறது 4 வெரைட்டி ஆஃபு பேரிச்சம்பழம், 5 வெரைட்டி கூட வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா ஸ்வீட்ஸு, நட்ஸு, பேரிச்சம்பழங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே கிடைக்காததுன்னு எதுவுமே இல்லைன்னே சொல்லலாம். அடுத்தது மளிகை பொருட்கள் பார்க்கலாம். மளிகை பொருட்கள் பார்த்திங்கன்னா இதை மாதிரி பெரிய பெரிய கண்டெய்னர் மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ளே நிறைய மளிகை பொருட்கள் அப்படியே கொட்டி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்ட உடனே எடுத்து வெயிட் போட்டு கொடுப்பாங்க. இதுதான் பார்க்குறது. வெல்லம் பாருங்கள், எவ்வளோ பெரிய அளவில் போட்டு வச்சுருக்காங்க. எல்லா பருப்பு வகைகளுமே நம்ம நார்மலாக வாங்குறதோட இங்கே ரேட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே சீப்பாக இருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் வரோன்னும் போது இங்கே மிளகாயிலேயே பார்த்திங்கன்னா ஒரு 5 வெரைட்டி ஆஃப் மிளகாய் வச்சுருப்பாங்க. ஸோ ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எந்த ரேட்டில் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். வெஜிடபிள்ஸும் இங்கே ஃப்ரெஷ்ஷாக பார்த்திங்கன்னா டெய்லி வந்துட்டுருக்கும். ஃப்ரூட்ஸு, ஸோ இந்த பழங்கள் வந்து இந்த சீசன் தான் கிடைக்கணும் இல்லை, எல்லா பழங்களுமே இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. தர்பூசணி பார்த்திங்கன்னா இப்போ சீசனே இல்லை, ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா தர்பூசணி வச்சுருக்காங்க. ஸோ இது அப்படியே வெளியில் வரோன்னும் போது ஒரு 8 கவுண்டர் வச்சுருப்பாங்க பில்லு போட்டு வெளியில் போகிறதுக்கு. ஸோ பில்லு போடுறதுக்கு நம்ம ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. 8 கவுண்டருமே ஓப்பனாக இருக்கிறதால டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ராலில் எடுத்து வச்சுட்டு நம்ம போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டிஸ்கவுண்ட்டுக்கான ஒரு துணிகள்னும் போது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அப்படியே நம்ம மேலே வந்துட்டோம் அப்படின்னும் போது இதுக்கு மேலே நமக்கு 4 ஃப்ளோர்ஸ் இருக்குது. மேலே நம்ம 4th ஃப்ளோருக்கு போகும்போது ஃபுட் கோர்ட் இருக்கும். ஸோ அதில் வெரைட்டி வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு இருக்கும், எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டும் இருக்கும். நல்ல ஒரு ஃபுட்டியாக இருக்கவங்க, நல்லா ஒரு விரும்பி தேடி தேடி சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்க 4th floor போனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு எல்லா வெரைட்டி ஃபுட்டும் கிடைக்கும். வாங்க நம்ம 4th ஃப்ளோருக்கு போகலாம். இந்த லிஃப்டில் இருந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மேலே போக போக ஒவ்வொரு இடமும் ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம எங்கே ஃபாரினில் எங்கன்னா இருக்கோமோ அப்படின்ற மாதிரி தோணும். துபாயிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இந்த மாதிரி தான் மால்கள் இருக்கும். சென்னையிலேயே இருக்கக்கூடிய மால்கள்லேயே ரொம்ப விசாலமானது, ரொம்பவும் பார்த்திங்கன்னா அழகாக சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறது. எல்லா மால்லையுமே சுத்தமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா வடபழனியில் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். மேலேருந்து கீழே பார்க்குறீங்கன்னும் போது இந்த ஹால்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும். கிறிஸ்மஸ் டைமில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி போட்டுட்டு ஒரு சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே எல்லா பொம்மைகளும் வச்சுருப்பாங்க. ஸோ பேசிகிட்டே பார்த்திங்கன்னா நம்ம 4th ஃப்ளோரில் இருக்க ஃபுட் கோர்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓப்பனாக வந்து பெரிய அளவில் இருக்கும். சுற்றி நமக்கு ஸ்டால்கள் இருக்கும், கடைகள் இருக்கும். அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி டேபிளுக்கு வந்துட்டு நம்ம வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே பிரியாணி ஐட்டம்ஸு, நான்வெஜ் ஐட்டம்ஸு எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்கும்னே சொல்லலாம். முக்கியமாக காஃபி இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்ராஸ் காஃபின்னுட்டு இங்கே நான் எப்போ வந்தாலும் அந்த காஃபி குடிப்பேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தான் வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், அடுத்தது குழந்தைகளை வச்சிட்ருக்கவங்க இந்த இடத்துல வந்து விடுறாங்கன்னும் போது குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக விளையாடுவாங்க. ஸோ வீக்கெண்டில் இங்கே வரோன்னும் போது நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், ஜாப் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அப்புறம் வந்து ரொம்பவே வந்து மன அழுத்தம் இருக்கவங்க இங்கே பார்த்திங்கன்னா வீக்கெண்டில் வர்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல் டைம் ஃபேவரட்டான கோலி சோடா வாங்கிட்டு அதை பார்த்திங்கன்னா நானும் ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அதை குடிச்சிட்டு இங்கே இருக்க ஃபுட்டை ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த அடுத்த இடங்களுக்கு நம்ம போய் சுற்றி பார்க்கலாம்.
முக்கியமாக உணவு பிரியர்கள், உணவை ரொம்ப ருசித்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க, தேடி தேடி உணவை சாப்பிட்றவங்க இந்த இடத்துக்கு வரும்போது நிறைய உணவுகள் வந்து வெரைட்டி வெரைட்டியாக கிடைக்கும். வாங்க என்னென்ன உணவுகள் இங்கே வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இங்கே இருக்க எல்லா இடங்கள்லையும் இது மாதிரி ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். டக்குன்னு பார்த்துட்டு அதில் என்னென்ன காம்போ இருக்குது அப்படின்ட்டு நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக எல்லா இடத்துலையுமே இதை மாதிரி ஒரு பிளேட்டில் டிஸ்பிளே பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பிளேட்டில் வருதுன்னும் போது அதில் என்னென்ன காம்போ ஐட்டம்ஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு ஜஸ்ட் இது மாதிரி நம்ம ஒரு பிளேட்டை பார்க்கும் போதே நமக்கு ஈஸியாக தெரியும். அதுக்காக இவங்க இதை மாதிரி வச்சுருக்காங்க. என்ன பிளேட்டில் இருக்கிறது நமக்கு வேணும்னும் போது அதை நம்ம காட்டும் போது கரெக்டாக அதே மாதிரி நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ மெனு கார்டு பார்த்து நம்ம சூஸ் பண்ணுறவங்களும் சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது இந்த பிளேட்டில் எனக்கு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்க பிளேட் வேணும் அப்படின்ட்டு சொல்லும்போது நமக்கு அந்த பிளேட்டில் இருக்க மாதிரியே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்காகவே இதை மாதிரி அந்த ஃபுட்டெல்லாம் வரிசையாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இங்கே நிறைய இருக்கும். ஸோ வாங்க நம்ம அப்படியே கடையெல்லாம் ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லா ஐட்டம்ஸ் இருக்கும். ரொம்ப பிரபலமான ஹோட்டல்கள் சென்னை சிட்டியில் என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்டால் வந்து போட்டிருப்பாங்க. சைனீஸ் ஐட்டம், தந்தூரி ஐட்டம்ஸ், முக்கியமாக வெஜ்ஜில் வந்து என்னென்ன டிஃபன் ஐட்டம்ஸ் இருக்குது எல்லாமே இங்கே இருக்குது. சின்ன சின்ன அளவில் ஸ்டால்கள் இருக்குது அப்படின்னும் போது இப்போ சிட்டிக்குள்ளே எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்கள் வச்சுருக்காங்க அப்படின்போது அவங்களோட பிராண்டடு சின்ன சின்ன ஸ்டால்லையும் வச்சுருப்பாங்க. ஸோ இதை மாதிரி சுற்றி இருக்க கடைகளில் வாங்கிட்டு இங்கே வந்து சாப்பிட்றோன் போது ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்கும். முக்கியமாக பார்க்கும்போது கோலி சோடா வந்து இங்கே நிறைய இருக்கும். கோலி சோடா வெளியில் 15 ரூபான்னும் போது இங்கே 45 ரூபாலேருந்து 50 ரூபா வரையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருக்குது. ஸோ மால்குள்ளே வரோன்னும் போது ஒரு ரேட் பார்த்திங்கன்னா 4 மடங்கு அதிகமாக இருக்கிறது சகஜமாக எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடியது தான். என்ன தான் விலை 4 மடங்காக இருந்தாலும் இங்கே வரோன்னும் போது ஒரு கோலி சோடா உடச்சி குடிக்காமல் இருக்க மாட்டோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது நான் குடித்த பன்னீர் கோலி சோடா. ஸோ அதை குடிச்சிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம கீழே அப்படியே ஒவ்வொரு ஃப்ளோராக நம்ம கீழே போயிட்டு பார்க்கும்போது பலாசோ இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா படங்கள் என்னென்ன ரிலீஸ் ஆகுதோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வாங்கின இந்த பன்னீர் கோலி சோடாவை பயந்து பயந்து ஓப்பன் பண்ணிவிட்டு குடித்து பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது.
ஸோ கண்டிப்பாக இங்கே வரோம், நம்ம சுற்றி பார்க்குறோன் போது ரிலாக்ஸாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நம்ம பலாசோக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். படங்கள் பார்த்திங்கன்னா நிறைய ரிலீஸ் ஆகிற புது படங்கள் இங்கே நிறைய நம்ம பார்க்கலாம். முன்னாடியே நம்ம புக் பண்ணி வச்சிடறோன்னும் போது இங்கே வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். வடபழனி சுற்றி இருக்க மக்களுக்கு இங்கே இந்த தேட்டர் இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னே சொல்லலாம். இதுதான் நீங்கள் பார்க்குறது பலாசோ. இங்கே தான் வந்து நமக்கு பொன்னியின் செல்வன் பார்த்திங்கன்னா இங்கே தான் நான் வந்து பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாப்கார்னுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மசாலா கொடுத்துருப்பாங்க. அதை தூவிட்டு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட் பார்க்கும்போது அந்த மசாலாவை தூவிட்டு சாப்பிட்றது. ஸோ அப்படியே நம்ம பலாசோ சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னும் போது மேலேருந்து நீங்கள் 4th ஃப்ளோர்லேருந்து கீழே பார்க்கும்போது இந்த வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நடுவில் ஒரு ஸ்டார் தெரியுது பாருங்கள். அது மேலேருந்து பார்க்கும்போது அந்த ஸ்டார் ரொம்ப அழகாக இருக்கும். கிறிஸ்மஸ் காலங்களில் டிசம்பர் 25க்கு முன்னாடி ஒரு 1 வீக்குக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஸ்டால் மாதிரி ஒன்று போடுவாங்க. நிறைய ஷாப்பும் போடுவாங்க. அதை பார்த்திங்கன்னா இங்கே இருக்க மக்கள் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி பொம்மைகள் வைக்கிறது, சின்ன குடில்கள் மாதிரி வைக்கிறது, இயேசுநாதர் பிறக்கிறது, அதை மாதிரி குடிலுக்குள்ளே சின்ன சின்ன பொம்மைகள் வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தவறாமல் நாங்கள் இங்கே வந்துடுவோம். ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குறது இந்த சாக்லேட்டில் டிப் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. இது வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன கேக் பீஸ் மாதிரி இருக்கும். இதில் டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். Ice cream varieties. So இங்கே இல்லாத ஐட்டம்ஸ்னு எதுவுமே கிடையாது. ஆப்போசிட்லேயே நம்ம ஓப்பன்லேயே நிறைய குழந்தைகள் விளையாடக்கூடிய இடங்கள் இருக்குது. குழந்தைகள் வராங்கன்னும் போது இவங்க ரிலாக்ஸாக விளையாடலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது ராஜஸ்தான் ஜிமிக்கிகள். இந்த மாதிரி ஸ்டாலு இந்த வெளியில் பால்கனியில் பார்த்திங்கன்னா ஓப்பன் பிளேஸில் வச்சுருப்பாங்க. 100லேருந்து 150க்குள்ளே இந்த ஜிமிக்கிகள் வந்து இது விலை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஒர்க்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் கைவினை பொருட்கள் கையில் செய்கிறாங்க பாருங்கள். அவங்க செய்யக்கூடிய இந்த ஜிமிக்கிகள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இதில் எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பிங்க்கு கலரில் ஒரு ஜிமிக்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எவ்வளோ ஜுவல்ஸ் போட்டாலும் நம்ம காதில் ஜிமிக்கி போடும்போது அது ஒரு அழகு தான். என்ன சொல்கிறது, ஜிமிக்கிக்கான அழகு ஜிமிக்கி தான் சொல்லணும். ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்தது இங்கே பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக தனியாக பே பண்ணிவிட்டு ஒவ்வொரு விளையாட்டுக்களும் இங்கே தனியாக இருக்குது.
இந்த வடபழனியை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளாட் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு விளையாடக்கூடிய இடங்கள்னுட்டு ரொம்ப அதிகமாக இருக்காது. அவங்களுக்கு இங்கே வராங்கன்னும் போது இந்த குழந்தைகள் விளையாடுறதாகட்டும், வீக்கெண்டில் நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கவங்களாகட்டும் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம்னே இந்த வடபழனி ஃபோரம் மால் சொல்லலாம். நகரங்கள் வந்து நல்ல ஒரு விரிவாயிடுது, நகரமயமாதல் அதிகமாகுதுன்னும் போது இடங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சுருங்கி போகுது. ஒரு ஃப்ளாட்டு இப்போ 17 அடுக்கு 20 அடுக்கு அதை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அடைஞ்சிருக்காங்க இங்கே சிட்டியில் வாழக்கூடிய மக்கள்னும் போது விசாலமான இதை மாதிரி இடம் நகரத்தின் மையத்தில் ஒரு மால் இருக்குது அப்படின்னும் போது அவங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா நடுத்தர மக்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். எல்லாமே 2 மடங்கு 3 மடங்கு அப்படின்னு இல்லை, 4 மடங்கு கூட எல்லா பொருட்களும் விலை அதிகமாக தான் இருக்கும். எல்லாம் ஒன்று மளிகை பொருட்கள் நம்ம கீழே போய் வாங்குகிறோம் பாருங்கள், அதுதான் ஓரளவுக்கு நமக்கு லாபம்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வரும். இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை மளிகை பொருட்கள் வாங்கிக்கிறது நமக்கு ஒரு லாபம்னே சொல்லலாம். இங்கே போட்டிருக்க இந்த கிரானைட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும். மேலே எரியிற அந்த லைட் இதில் ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அங்கங்கே பார்த்திங்கன்னா நான் நின்று சின்ன குழந்தை மாதிரி எல்லாத்துட்டையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு இதை மாதிரி குட்டி குட்டியான பொருட்கள், குழந்தைங்க விளையாடக்கூடிய பொருட்கள் பார்க்கும்போது ரொம்பவே ஆசையாக இருக்கும். கீழே ட்ரெயின் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வரும். ஸோ அதுக்கு 100 ரூபா கொடுக்குறோன்னும் போது குழந்தைகள் மட்டும் அமர வச்சு அதை சுற்றி காட்டுவாங்க. சின்ன சின்ன கார்கள் அதை மாதிரியும் இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக ஓட்டக்கூடியது. அதுலேயும் குழந்தைங்க வந்து ஃபன் பண்ணுறதுக்கு விளையாடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ 4th floor பார்த்துட்டு அதோட பலாசோ பார்த்துட்டு நான் பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டேன். அடுத்தது first floor, second floor, third floor இதெல்லாம் பார்த்திங்கன்னா புடவைகள், இப்போ வந்து பிராண்டட் சாரீ, பிராண்டடான ட்ரெஸ்ஸஸ், கோட், இதை மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கான ஷாப் தான் பார்த்திங்கன்னா சுற்றி நிறைய இருக்குது. நார்மலாக நம்ம டி நகர் பர்ச்சேஸ்க்கு போகிறோம் போது வெரைட்டி வெரைட்டி ஆஃப் நிறைய பார்க்கலாம். ரேட் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி மால்க்கு வரோன்னும் போது பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் நிறைய பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம RMKV அதை மாதிரி போத்தீஸ் இந்த மாதிரி ஷாப்லாம் வெளியில் வாங்குறோன்னும் போது அதுக்கான ரேட் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அவங்க சின்ன சின்ன கடைகள் வச்சு தான் இருக்காங்க. ரேட் கம்பேர் பண்ணும்போது எனக்கு பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக தான் தோணுது. கண்டிப்பாக நீங்கள் வரும்போது உங்களுக்கு எப்படி தோணுதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம்.
வடபழனி சுற்றி இருக்க மக்கள் அதிகமாக வந்து அவங்கள பொழுத கழிக்கிறதாகட்டும், அடுத்தது வீக்கெண்டில் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதாகட்டும், மளிகை பொருட்கள் அண்டர் கிரவுண்டில் வந்து விலை கம்மியாக வாங்குறதாகட்டும், எல்லாமே இந்த ஒரு இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்கள், நடுத்தர மக்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இது பயனுள்ளதான். சில பேர் சொல்லுவாங்க மால்னு பார்த்திங்கன்னா விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அங்கே போக முடியாது, நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம அதுக்கான தேர்வுகளை தேர்வு செய்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இது மாதிரி இடங்களுக்கு வரணும்போது எல்லாத்தையும் வாங்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையும் பயன்படுத்தணும்னு இல்லை. எது நமக்கு தேவையோ அதை மட்டும் வாங்கி பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஆற்காடு சாலை வழியாக வரும்போது இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம உள்ளே வருவோம். இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம மெட்ரோவில் வந்ததால் பேக்கில் பார்த்திங்கன்னா போகக்கூடிய வழியில் தான் நம்ம உள்ளே வந்தோம். ஸோ இப்போ வெளியில் போகிறது தான் நம்ம உள்ளே வர்றதுக்கான என்ட்ரன்ஸ். இது நேராக போகும்போது ஆற்காடு சாலை வரும். இந்த ஆற்காடு சாலை இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வடபழனியிலேருந்து போரூர், அடுத்தது பூந்தமல்லி இதுவரையும் மெட்ரோ பணி பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த சாலை வழியாக பயணம் செய்கிறதுன்றது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சிரமமானது. அதனால தான் நாங்கள் மெட்ரோவில் வந்துட்டு இந்த வழியாக வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக காலம் செல்ல செல்ல இந்த போக்குவரத்து நெரிசல் மாறுறதுக்கு இந்த மெட்ரோ ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும். அதுக்கான இந்த இடையூறுகள் நம்ம பார்த்திங்கன்னா மக்கள் கொஞ்சம் பொறுத்துட்டு தான் ஆகணும். இங்கே பார்க்கக்கூடியது எல்லாமே ஆண்களுக்கான branded items, coat, suit, dress இதெல்லாம் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ இது மாதிரி குழந்தைகள் வராங்கன்னும் போது அவங்க விளையாடுறதுக்கு ஒரு விசாலமான இடம்னு இதை சொல்லலாம். ஃபைனலாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு உள்ளே வரக்கூடிய இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நாங்கள் பார்த்திங்கன்னா வெளியில் கிளம்பியாச்சு. இதுக்குள்ளே தான் நிறைய ஷாப் இருக்குது அப்படின்னு கிடையாது. வாசலுக்கு வெளியில் வந்துட்டோன்னும் போது இங்கேயும் பார்த்திங்கன்னா எப்படி நம்ம டி நகர் பனகல் பார்க்லலாம் பிளாட்ஃபார்ம் ஓரங்களில் கடைகள் இருக்குமோ அதே மாதிரி இந்த மால்க்கு வெளியிலையும் நிறைய சின்ன சின்ன கடைகள் இருக்குது. புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள், டாய்ஸ் எல்லாமே இங்கே நிறைய கடைகள் இருக்குது. இங்கே இருக்க டாய்ஸை பார்த்திங்கன்னா அங்கே இருக்கவங்க விளையாடி காட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷனுக்கான ஒரு பொம்மை சொன்னாங்க. இப்படி வச்சுட்டு மேலே போகும்போது மைண்ட் பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னாங்க. இன்டோர் பிளான்ட்ஸ், வீட்டுக்குள்ளே நம்ம வைக்கிறதுக்கான பிளான்ஸும் இங்கே நிறையவே இருக்குது. ஸோ நாங்கள் சுற்றிட்டு வெளியில் வரும்போது இங்கே ஷாப்புக்கான ஓனர் பார்த்திங்கன்னா இல்லை.
அந்த அளவுக்கு நாங்கள் லேட்டாக தான் வெளியில் வந்தோம். எல்லா ஷாப்புமே பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க டைமுக்கு நம்ம வெளியில் வந்திருக்கோம். நிறைய ஜெய்ப்பூர் காட்டன் சுடிதார்ஸ், எம்ப்ராய்டரி சுடிதார்ஸ் எல்லாம் இங்கே ரொம்பவே சீப்பாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது திருமண ரிசப்ஷனில் இந்த வெத்தலைக்குள்ளெல்லாம் வச்சு தருவாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒரு மசாலா பொருட்கள் விற்கிறதுக்கான இடங்கள், ஃபேன்சி ஜுவல்ஸு, அடுத்தது காட்டன் சுடிதார்ஸ், எம்ப்ராய்டிங் சுடிதார்ஸ். சுடிதார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். இதுதான் பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி இருக்க என்ட்ரன்ஸ் இது. ஸோ நம்ம ஆற்காடு சாலை வழியாக வரோன்னும் போது இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போவோம். ஸோ நாங்கள் அந்த வழியாக இப்போ வெளியில் வந்திருக்கோம். வீக்கெண்ட்ஸில் சாட்டர்டே சண்டேயில் நம்ம ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வரோன்னும் போது இந்த இடம் வடபழனி சுற்றி இருக்க மக்களுக்கு ஒரு நல்ல இடம்னே சொல்லலாம். செல்ஃபோன் சம்மந்தமான பொருட்களும் இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும் நமக்கு. முக்கியமாக வந்து நட்ஸு எப்படி வந்து ஒரு வெத்தலை போடுறாங்க, அதுக்குள்ளே வைக்கிற நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் பார்க்கக்கூடியது ரோஜா குல்கந்து, பல்லி மிட்டாய் மாதிரி இருக்கிறது. அடுத்தது நெல்லிக்காய், மாங்காய் இதெல்லாம் ஊற வச்சது எல்லாமே வந்து ஒரு 50-60 வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன மிட்டாய்கள். ரிசப்ஷனில் பார்த்திங்கன்னா ஒரு பீடாக்குள்ளே இது மாதிரி குட்டி குட்டியாக இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சு நமக்கு ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ நார்த் இண்டியன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் இங்கே நிறைய வச்சு வெளியில் வச்சுருக்காங்க. எல்லாம் இது ஒரு இஞ்சி வந்து வெல்லம் போட்டு காய்ச்சி இது மாதிரி லாலிபாப் மாதிரி செய்திருக்காங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. புளிப்பாகவும் இருந்தது, நல்ல ஒரு காரமாகவும் இருந்தது. பார்க்கும்போதே எனக்கு நாக்கு ஊறுது. ஸோ என்ன வெரைட்டி கேட்குறோமோ அதை வெயிட் போட்டு நமக்கு கொடுப்பாங்க. முக்கியமாக எனக்கு இந்த லாலிபப் ரொம்ப பிடிச்சிருந்தது. வெல்லமும் புளிப்பும் கலந்த மாதிரி ருசியாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.